Hello friends, welcome to Mister Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா if N A அப்படின்ற ஃபங்க்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த IFNA function வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு VLOOKUP function வந்து யூஸ் பண்ணுறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வேல்யூ வந்து ஃபைண்ட் ஆகலை அப்படின்னா நமக்கு N A error வந்து வரும். அந்த N A எரரை வந்து நமக்கு கஸ்டம் மெசேஜாக வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இந்த IFNA function வந்து யூஸ் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேசிக்காக ஒரு VLOOKUP பண்ணி அந்த N A எரரை வந்து எப்படி நான் வந்து கஸ்டம் மெசேஜை கன்வெர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த சாம்பிள் டேட்டா இருக்குது. என்கிட்ட பார்த்தீங்கன்னா மார்க்கர் அப்படின்ற ப்ராடக்ட் நேம் இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ராடக்டில் வந்துட்டு மார்க்கர் அப்படின்ற நேமே இல்லை. ஸோ இதை VLOOKUP பண்ணோம் அப்படின்னா நமக்கு N A error தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஈக்குவல் டு VLOOKUP அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ லுக்கப் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கரு. ஸோ அடுத்து கமா கொடுத்துட்றோம். கமா கொடுத்துட்டு இப்போ வந்துட்டு டேபிள் ஏரியாவில் வந்துட்டு இந்த டேபிளை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போது திரும்ப கமா கொடுத்துட்டு எனக்கு தேவை ப்ரைஸு. ஸோ செகண்ட் காலம் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ கமா கொடுத்துட்டு நான் ஃபால்ஸ் வந்து செலக்ட் பண்ணிட்டு இப்போ க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுறேன். இப்போ பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே வந்துட்டு இந்த மார்க்கர் அப்படின்ற வேல்யூ வந்து இங்கே இல்லாதனால எனக்கு N A error வந்துருச்சு. ஸோ எனக்கு இப்போ வந்து இந்த N A error வேணாம், எனக்கு அதுக்கு பதிலாக வந்து கஸ்டம் மெசேஜ் வேணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி IFNA அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து IFNA வந்து யூஸ் பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் ப்ராக்கெட் போட்டாச்சு. இந்த VLOOKUPக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த லுக்கப் வந்து அப்படியே இருக்கட்டும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு கமா மட்டும் ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ if N A அப்படின்ற இதில் வந்துட்டு நம்ம வந்து டபுள் கொட்டேஷன் கொடுத்துட்டு ப்ராடக்ட் not found அப்படின்ற மெசேஜ் வந்து கொடுத்துட்றோம். ஸோ திரும்ப அதே மாதிரி டபுள் கொட்டேஷன் கொடுத்துட்டு இப்போ க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுறேன். இப்போ பார்த்தீங்களா, எனக்கு N A எரருக்கு பதிலாக நம்மளுடைய கஸ்டம் எரர் மெசேஜ் வந்து வந்துருச்சு. ஸோ இந்த ஃபங்க்ஷனை நீங்களும் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்து ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொல்லி கமெண்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.